கலைக்கு அடித்தளம், நம்பிக்கைக்கு வழிகாட்டி கலாசாதன கலைக்கூடம் நடனப்பள்ளி. பரதநாட்டியம் நம் பாரம்பரியத்தின் பெருமை. குழந்தைகளுக்கான சிறப்பு பயிற்சி, அடிப்படை முதல் அரங்கேற்றம் வரை. போட்டிகள், விழாக்கள், கலாச்சார நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு திறமைக்கும் மேடை. அனுபவமிக்க ஆசிரியர்களின் வழிகாட்டுதலில் சிறுவர் சிறுமியரின் திறமைகள் மலரச் செய்கிறோம். இங்கு பயிலும் ஒவ்வொரு மாணவரும் நடனத்தில் மட்டுமல்ல, ஒழுக்கம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஆகியவற்றிலும் முன்னேறுவார்கள். நடனம் என்பது ஒரு கலை மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் ஒழுக்கம், நம்பிக்கை, ஆன்மீகம். இதனை குழந்தைகளுக்கு அழகாக கற்றுத் தருகிறது கலாசாதன கலைக்கூடம் நடனப்பள்ளி. உங்களின் குழந்தையின் திறமை வெளிப்பட வேண்டுமா? அவர்களின் எதிர்காலம் மேடையில் பிரகாசிக்க வேண்டுமா? அப்படியெனில் கலாசாதன கலைக்கூடம்தான் சரியான தேர்வு. முகவரி: 1 லக்ஷ்மிபுரம், 5ஆம் தெரு, கீழவாசல், மதுரை. 2 வைதீக வித்வா சபை, முத்துதேவர் காலனி, விரட்டிபாத்து, மதுரை. தொடர்புக்கு 6381782407. கலாசாதன கலைக்கூடம், கலைக்கு உயிர் கொடுக்கும் பள்ளி.